நிப்பாடுங்க, கொஞ்சம் நிப்பாடுப்பா, மாட்டா இருக்காப்பா.
ஆத்தாடி சூப்பர் மாடுங்க.
பத்தால போய் வெளியே எடுத்துப்பா. அது ஏற்குல ஏற்குல என்ன
அருமையான காளை, தமிழ்நாட்டுல நம்பர் ஒன் டாப் காளை. புரிஞ்சுப்பார்.
கயிறோட போயிடுச்சு.
அருமையான Maadu, சூப்பர் Maadu.
ஏற்குல என்ன
ஒரு ஏர் கூலர், ஒரு ஏர் கூலர். நம்மால ஒரு ஆள் உள்ள நிக்கிறே இல்ல. அகமுடையாரின் அடையாளம் அண்ணன் திண்டுக்கல் எம் என் மோகன்ராஜ் சர்பா கே புதூர் சரவணன் செவலக்குட்டை. அகமுடையார் அடையாளம் திண்டுக்கல் அண்ணன் எம் ஆர் மோகன்ராம் Maadu புதூர் சரவணன் செவலக்குட்டை. அகமுடையாரின் அடையாளம் அண்ணன் திண்டுக்கல் எம் என் மோகன்ராஜ் சர்பா கே புதூர் சரவணன் செவலக்குட்டை.
கட்டு
அண்ணா இங்க இங்க பரிசு
கட்டு வாங்கிக்கோங்கண்ணே.
வர்ற Maadu வக்கீல் திருப்பதி சர்பா அந்த Maadu அகமுடையார்களின் அடையாளம் திண்டுக்கல் அண்ணன் எம் ஆர் மோகன் Maadu புகழ்.
சொன்னாங்க இந்த டோக்கனுக்கு. அது ஒரு நிமிஷம், நீங்க இங்க வந்து வாஷ் பண்றது உங்க இந்த பணியில் இல்ல.
திண்டுக்கல் அண்ணன் எம் ஆர் மோகன் Maadu புகழ். புகழ் ஒரு கிரை புடிச்சு பார், எங்கும் பிடிபடாத காலை.
அடுத்த வீட்டுக்கு பாத்துக்க உள்ள போங்க.
திண்டுக்கல்லின் அடையாளம் அண்ணன் எம் ஆர் மோகன் Maadu புகழ். அருமையான மாடுங்க, அருமையான காலை, அருமையான காலை.
அது ஏற்குல ஏற்குல என்ன
தமிழ்நாட்டுல நம்பர் ஒன் டாப் காலை. புடிச்சு பார்.
கயிறோட போயிடுச்சு.
அருமையான Maadu, சூப்பர் Maadu.
ஏற்குல என்ன
ஒரு ஏர் கூலர், ஒரு ஏர் கூலர். நம்மால ஒரு ஆள் உள்ள நிக்கிறே இல்ல. சின்ன புகழ்பா, சின்ன புகழ். புடிச்சு பார், தொட்டு பார். ஆனால் எம் ஆர் மோகன் Maadu சின்ன புகழ். புடிச்சு பார், தொட்டு பார்.
ஏப்பா அப்ப அண்ணன் நிப்பாடுங்க, நிப்பாடுங்க, கொஞ்சம் நிப்பாடுப்பா, மாட்டா இருக்காப்பா.
ஒத்தால் புடி. சூப்பர் மாடுங்க,
பத்தால போய் வெளியேத்துப்பா.
Maadu சூப்பர் Maadu வெற்றி பெற்றது.
சொல்லுங்க, நீங்க எல்லாரும் மாட்டுக்காரங்க வெளியேறுங்க, மாட்டுக்காரங்க வெளியேற்ற.
ஏட்டையா மகா மாடுப்பா. ஒரு டைனிங் டேபிள் சூப்பர் மாடுங்க. அருமையான ஒரு வண்டி ஏட்டையா ஐயா பாலு Maadu மகா
கிரீன் அடுத்த பேஜ், கிரீன் அடுத்த பேஜ், கிரீன் அடுத்த பேஜியா?
சூப்பர் Maadu. அருமையான Maadu வெற்றி பெற்றது. ஒரு கட்டில்.
சரி, நம்பரை நோட் பண்ணிக்கோங்க, நம்பரை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. ரைட்.
வேங்க சேர்வை சார்பாக மதுரை மாவட்டம் பழங்காநத்தம் விக்கி என்ற அஜித் Maadu.
கட்டில்பா,
அதிகரை வேங்கை சேர்வை சார்பாக அந்த Maadu புரிஞ்சுப்பார். ஒரு கட்டில். புகழ் பெற்ற அதிகரை வேங்க சேர்வை சார்பாக அந்த மாடுப்பா. சிவகங்கை மாவட்டத்திற்கு புகழ் பெற்ற அதிகரை ஆனா வேங்க சேர்வை சார்பா அந்த Maadu தொட்டுப்பார், புரிஞ்சுப்பார். ஒத்தால் படி கொத்தா பிடிக்கும், ஒத்தே அப்படி முடிஞ்ச தொட்டு பார். ஜெண்டில கொண்டாந்து ஒரு ஆளா இருக்கிறார். மாட்டுக்காருக்கு வாழ்த்துக்கள். Maadu வெற்றி பெற்றிருப்பான். குழு பிரபு பிரதர்ஸ் Maadu ரோலக்ஸ், ரோலக்ஸ் புரிஞ்சு பார். எதனால துண்டு ஏற்பாடு பண்ணோம்னா பாவம் எல்லாரும் சட்டையிலேயே டி ஷர்ட்ல எடுத்து மூஞ்சியை தொடச்சிட்டு இருந்தீங்க. ஒரு ஆள் மட்டும் துண்டத்தை வச்சிருந்தாரு. உடனே விழா கமிட்டி ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்க.
கட்டில கட்டில போட்டுரு, கட்டில போட்டுரு.
Maadu வெற்றி பெற்றிருப்பான். மதுரை மாவட்டம் கே புதூர் ஆத்திக்குளம் மீன் பண்ணை முத்து.